ஹலோ மக்களே, welcome to Nasrun Sab views. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பிரெட் அல்வா தாங்க பார்க்க போகிறோம். பிரெட் அல்வானா பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது பேருக்கு நாங்கள் செய்ய போகிறோம். ஒரு மூணு பிரெட் பாக்கெட் வச்சு செய்ய போகிறோம். அந்த அளவை வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நாங்கள் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது பேருக்கு இப்போ பிரெட் அல்வா செய்ய போகிறோம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபங்க்ஷன்லையும் வீட்டில் இப்போ சில பேர் ஃபங்க்ஷன் வைப்பாங்க, கெட் டுகெதர் வைப்பாங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணிக்கு கிரேவி சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்வீட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ரெடிமேடாக வாங்குவாங்க. ஸோ இந்த ஸ்வீட்டையும் நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்கிற அளவெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்களே வீட்டில் நூறுலேருந்து நூறு பேர்னா நான் சொல்கிற குவான்டிட்டி, ஐம்பது பேர்னா அதில் பாதியாக நீங்கள் டிவைட் பண்ணி செஞ்சு அசத்திடலாம். வாங்க அந்த செய்முறை எப்படின்னு பார்த்துடலாம்.
ஓகே, இந்த மாதிரி கடாயில் ஒரு ரெண்டு லிட்ரு சன்ஃப்ளவர் ஆயிலை வந்து நம்ம ஓரளவுக்கு லைட் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சூடாகிடுச்சுன்னா ப்ரெட்டு கருகிரும். ஸோ ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெட்டை போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், விட்டு போயிட வேணாம். இது அப்பப்போ கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் வெந்து நல்லா இருக்காது. ப்ரெட்டு பார்த்திங்கன்னா இந்த மாடர்ன் ஸ்பெஷல் ப்ரெட்டு, இது ஃபேமிலி பேக் வரும், சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் ஒரு ஒரு பேக்கெட். ஸோ இது வந்து மூணு பேக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம், நூறு பேருக்கு மூணு பேக்கெட்டு. பார்த்திங்களா, இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது, மீடியம் சைஸில் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அதை கொஞ்சம் ஒரு சட்டியில் எண்ணெய் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சட்டி வச்சு இதில் ஒரு மூணு லிட்ரு தண்ணி மூணு லிட்ரு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டு அது கொதித்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நூறு கி நூறு பேருக்கு சரி ச சமைக்கிறதுக்கு மூணு கிலோ சர்க்கரை மூணு கிலோ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாலு லிட்டர் தண்ணியில் மூணு கிலோ சர்க்கரை. ஸோ இது எல்லாமே நான் சொல்கிறது நூறு பேருக்கான அளவு. நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் கூட சாப்பிட்லாம். இப்போ கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் கலர் எவ்வளோ தேவையோ அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு எல்லாத்தையும் எடுத்து அந்த ஜீராவில் அப்படியே போட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே குத்தி உள்ளே விட்டுக்கலாம். அது நல்லா டிப் ஆகட்டும், அப்போ தான் அது எல்லா ஜீராவும் இழுத்து இதாக இருக்கும். ஸோ அப்படியே நல்லா உள்ளே டிப் பண்ணி விட்டதுக்கப்புறம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதை நம்ம ஒரு சின்ன கடாய் எடுத்து இந்த கடாயில் ஒரு அரை கிலோ நெய், அந்த நம்ம செய்ய போகிற நூறு பேருக்கு செய்ய போகிற மூணு ப்ரெட்டு பாக்கெட்டுக்கு அரை கிலோ நெய். ஸோ அந்த அரை கிலோ நெய்யை வந்து இந்த சட்டியில் போட்டு இதில் முந்திரி, பாதாம், சாரப்பருப்பு, வெள்ளரி விதை இது எல்லாமே வந்து நம்ம நெய்யில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராமு, முந்திரி ஒரு இரநூறு கிராமு, சாரப்பருப்பு ஒரு நூறு, வெள்ளரி விதை வந்து ஒரு ஐம்பது கிராம். ஸோ இந்த அளவில் இது நம்ம எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டு தான். ஸோ இந்த நூறு பேருக்கு செய்கிறதுக்கு மினிமம் இரநூறு கிராம் போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே நம்ம அந்த கடாயை எடுத்து மேலாக அப்படியே ஊற்றி விட்டுருக்கலாம் எல்லாத்தையும்.
இது மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா மேலாக அப்படியே போட்டோன்னா அது கீழே சிம்மில் வெந்துகிட்டே இருக்கும். ஸோ இதோட சாரும் அப்படியே உள்ளே போய் ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வீட்டில் உங்கள் ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது நிறைய பேர் வராங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் நீங்களே செஞ்சுடுங்க. நூறு பேருக்குனா இந்த அளவு, ஐம்பது பேருக்குனா இதில் பாதியாக குறைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பத்து நாள் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து கோவா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கோவா பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ கோவா ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே மில்மேடு
மில்க் மேடு பார்த்திங்கன்னா ரெண்டு டின்னு, சின்ன டின்னு வரும். அது வந்து ரெண்டு டின் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கோவா இந்த மில்க் மேடு ரெண்டுமே ஆட் பண்ணிட்டு கீழே சிம்மில் இருக்கிற ஸ்டவ்வை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டோன்னா இந்த ரெண்டுமே வந்து அப்படியே ஈவனாக மெல்ட் ஆகி ஈவனாக ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம பிரெட் அல்வா ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன ஃபங்க்ஷன் வந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே மாதிரி எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுறோம்.